வணக்கம், எப்படி இருக்கீங்க? நேற்று வள்ளல் மீடியாவில் ஒரு வீடியோ வந்திருக்கு. பாரிசாலனோட பேட்டியை பார்த்தேன். அது என்னென்னா, இங்கிலாந்தில் இனக்கலவரம் வர்றதுக்கு என்ன காரணம்னு பேசியிருக்காங்க. அது முழுசாக பார்க்குறப்போ ரொம்ப காமெடியாக இருக்குது. நல்ல பாரிசாலன் நல்லா படித்த பையன், நிறையா விஷயங்கள் பேசக்கூடியவர். ஆனால் இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது எனக்கு உண்மையிலேயே ஒரு எப்படி சொல்கிறது, ஏமாற்றமாக இருக்குது. இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம், நான் ஒரு வீடியோ கூட பேசியிருக்கேன். புஷ்ரா ஷேக், புஷ் புஷ்ரா சேக் சேக் இருக்கு இல்லையா, அந்த பிரிவினர், அந்த பொண்ணு வந்து பேசியிருக்காங்க ட்விட்டரில். நானும் ட்விட்டரில் இருக்கேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் நாலு லட்சம் பேர் இருக்கோம், உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு அந்த பொண்ணு மெசேஜ் போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் பாலஸ்தீனா பாலஸ்தீன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. அந்த பொண்ணு என்ன கேட்குறாங்க, அந்த ட்விட்டர்லேயே வருது, நீங்கள் வந்து இந்திய ஏஷியன்ஸ்லாம் வந்து இடதுசாரிகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஏன்னா வந்து நம்ம எல்லாரையும் அவங்க ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து கூட அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அதாவது அந்த மாதிரி நினைக்கக்கூடாது. நம்ம வந்து அதாவது உங்களுக்கு பிடிக்காட்டி நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா அது அவங்களோட நாடு, நம்ம தான் மைக்ரண்ட்டு. நம்ம போ அந்த நாடு நல்லா இருக்கிறதுனால தான் அந்த நாட்டுக்கு போயிருக்கோம். அப்போ போயிட்டு அந்த நாட்டுக்காரங்களை அப்படி பேசுறது அது ஒரு நாகரிகம் இல்லாத செயல். அந்த அந்த பொண்ணோட பேச்சை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது இந்தியர்கள். நான் சொல்லி சொல்லியிருந்தேன் அந்த வீடியோவில், ஒரு சின்ன வீடியோ போன மாதத்துக்கு முன்னாடி. அப்படி பேசவே கூடாது. அதாவது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரி, அந்த சொ ஊருக்கு சொந்தமான பிடாரியை விரட்டிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியூர்காரங்க வந்து தங்குறாங்கன்னா அங்கே வந்து வேலை கொடுக்குறாங்க, அங்கே நீங்கள் தங்குறீங்க, வீடு வாங்குறீங்க. ஆனால் வந்து அவங்கள போன்னு சொல்லலாமா? எவ்வளோ பெரிய தப்பு. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து இந்த ம மதம் சம்மந்தப்பட்ட முஸ்லீம் மதம் சம்மந்தப்பட்டவங்க வந்து வீதிகளில் வந்து பேசுகிறாங்க, கேம்பெயின் பண்ணு பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, மத பிரச்சாரம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஷரியா லா ஃபார் யூகே. அதை அப்படி சொல்லவே கூடாது. நீங்கள் சாமி கும்பிட்றீங்க, நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, அதோட நிறுத்திக்கணும். அடுத்து வந்து நான் we don't want man made laws, மனிதன் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வந்து ஷரியா லா தான் வேணும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர்றாங்க, அவங்க வீட்டு பிள்ளை வந்து கேட்குது, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை தான் கொடுக்க முடியும். இல்லை இல்லை எனக்கு வந்து எங்கள் வீட்டு பொருள் மாதிரி தான் அவங்க நீங்கள் தரணும் எனக்கு அப்படின்னு புரியாத பண்ண முடியுமா? இது வந்து ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. நம்ம அந்த நாட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு சிட்டிசன் ஆகிறோம், அந்த நாட்டு சட்டத்தை மதிக்கணும். அந்த ச அதை வந்து இல்லை நான் எனக்கு வேறு சட்டம் வேணும்னு கேட்டால், அந்த மாதிரி யார் சட்டம் வேறு சட்டம் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்கள மட்டும் அனுப்பலாம். பொதுவாக வந்து இந்தியன்ஸு வீசா வாங்கி வே நல்ல வேலையிலேருந்து அவங்க வீசா வாங்கிட்டு கவர்மெண்ட் யூகே கவர்மெண்ட்டோட அனுமதியோடு தான் அந்த நாட்டுக்கு போகிறாங்க.
இந்தியர்கள் வந்து யாரும் ரெஃப்யூஜி கிடையாது. ரெஃப்யூஜினா இந்த அகதிகள், போர் நடக்கிற இடத்துல இருந்து வருவாங்க இல்லையா, அதுக்கு பேர் அகதிகள்னு பேர், ரெஃப்யூஜி. இந்தியர்கள் யாரும் ரெஃப்யூஜி கிடையாது. சரி, பல நாடுகள்லேருந்து நீங்கள் வர்றீங்க, ஏதாவது ஒரு ஒரு கொஞ்சோண்டு சின்ன கோர்ஸ், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கோர்ஸ் படித்து ஒரு வேலைக்கு போகலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி குற்ற செயல்கள் பண்ணால் ஜெயிலில் போடத்தான் செய்வாங்க. இது ஒரு பிரச்சனை. இவர் பாரிசாலன் சொல்கிறது என்னென்னா, மைக்ரன்ஸ் எல்லாருக்குமே குடியுரிமை கொடுக்கலாம், ஆனால் வந்து ஓட்டிங் கொடுக்கக்கூடாது, வாக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாதுன்றார். இதை வந்து நான் கேட்குறேன். இப்போ நான் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்துட்டேன், இங்கே நான் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன். அப்போ எதுக்கு வாக்குரிமை கொடுக்குறாங்க தெரியுமா? நீங்கள் வந்து இப்போ என் நம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்ன, ஒரு இந்தியர் இங்கே வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஆஸ்திரேலியன் சிட்டிசன் ஆகிட்டார். அப்போது இந்திய பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணிடுவாங்க, ஆஸ்திரேலியன் பாஸ்போர்ட் வரும். அப்படி இந்த நாட்டுக்கு குடியுரிமை வாங்கிட்டீங்கன்னா இந்த நாட்டு மேலே உங்களுக்கு அக்கறை வரணும். இந்த நாட்டோ எப்படி சட்டத்திட்டங்கள், இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக நீங்கள் ஏதாவது ஒரு கட்சியை தேர்ந்தெடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே வந்துட்ட உடனே எனக்கு இந்தியாவில் இருக்கிற சட்டத்தெல்லாம் கொண்டு வந்து ஆஸ்திரேலியாவில் கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு வந்து வாக்குரிமை கிடையாது. புரியுதா? நீ என்ன பாரிசாலன் உங்களுக்கு என் தம்பி வயசு, எந்த நாட்டுக்கு போயிட்டு எங்கெல்லாம் வேணும்னு கேட்கக்கூடாது. இந்தியர்கள் கேட்க மாட்டாங்க. அப்படி ஷரியா லா வேணும்னு யார் கேட்குறது? அவங்க தான் பிரச்சனை. இந்தியர்கள் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமான்னு இருப்பாங்க. சரியா? உங்களோட கருத்துப்படி பார்த்தா நீங்கள் வந்து சொல்லணும், நீங்கள் பாரிசாலன் நீங்கள் சொல்லணும், எங்களுக்கு வந்து இந்தியர்களுக்கு டூயல் சிட்டிசன்ஷிப் கொடுங்க, ஏதாவது இரட்டை குடியுரிமை கொடுங்க, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு வந்து வாக்கு செலுத்துகிறோம். சரியா? நீங்கள் பேசுங்க. எந்த ஒரு நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் இந்த பிள்ளைங்க பிறக்குறாங்க, சிட்டிசன்ஷிப்பு கிடைக்குது, அந்த நாட்டு பாஸ்போர்ட்டு கிடைக்குது. சரியா? ஆனால் வாக்குரிமை மட்டும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டு மேலே அந்த மக்களுக்கு என்ன பற்று வரும்? இந்த நாடு இந்த நாட்டில் நம்ம செட்டில் ஆகிட்டோம், இந்த நாட்டு மேலே அக்கறை எடுத்துக்கணும்னு எப்படி தோணும்? வாக்குரிமை கொடுத்தா தான் தோணும். சரி, அதை விடுங்க, உங்களுக்கு தெரியல. ரெண்டாவது வந்து நம்ம வந்து போயிட்டானுங்க, இந்த பாஸ்போர்ட்டெல்லாம் கேன்சல் பண்ணிட்டானுங்க, அப்படியே அங்கேயே இருந்துக்கிறானுங்க அப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க. சரி, பரவாயில்ல. ஆனால் ஒரு விஷயம் சொல்லுங்கள், சொந்த நாட்டில் இருக்கிறவங்க மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களா? எஸ்சி எஸ்டி அவர்களுடைய பூர்வீகம் வந்து தமிழ்நாடு, இந்தியா. சரியா? எஸ்சி எஸ்டி வந்து சுதந்திரமாக இருக்காங்களா? அவங்களாம் சுதந்திரமாக சந்தோஷமாக இருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சின்ன பிள்ளைத்தனமாக பேசக்கூடாது. உங்களோட எனக்கு வயசு கூட.
சொந்த மண்ணில் சுதந்திரமா இருக்கலாமா? என்ன சுதந்திரமா இருக்கலாம்? என்ன சுதந்திரம்? ஒரு ஊருக்கு, எங்கள் ஊருக்கு ரெ ரெண்டு பக்கமும், எங்கள் ஊரோட ரெண்டு பக்கமும் டாஸ்மாக் கடை இருக்குது. இதுக்கு பேர் தான் சுதந்திரமா? ரோட்டில் ஒரு பள்ளம் இருக்குது, அதுக்கு ஒரு போர்ட்ஸ், ஒரு இந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரு சை ஒரு போர்டு கூட வைக்க முடியல. பாதுகாப்பாக போங்கன்னு சொல்கிற ஒரு போர்டு வைக்க முடியல. இதுக்கு பேர் தான் சுதந்திரமா? நீங்கள் வந்து தமிழ்நாட்டை பற்றி மட்டும் யோசிச்சுக்கிட்டு பேசுகிறீங்க, அவன் வாக்குரிமை கொடுக்கக்கூடாதுன்னு. நீங்கள் நார்த் இந்தியன்ஸுக்கு வாக்குரிமை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு பே பேசுகிறீங்க. நீங்கள் என்ன வளரணும், புரியுதா? உங்களுக்கு தெரியல வெளிநாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியல. இந்தியர்கள் எப்போதுமே பிரச்சனையாக இருக்க மாட்டாங்க. ஏதோ கோயில் போனோமா, வீட்டுக்கு வந்தோமா, வேலைக்கு போனோமா, அப்படி அமைதியாக இருப்பாங்க. யாரும் வந்து எங்களுக்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரணும்னு கேட்கல. உங்களால் வந்து நீங்கள் ட்விட்டரில் இருக்கீங்க பாருங்கள், நான் ட்விட்டரில் இருக்கேன், நானும் தான் ட்விட்டரில் இருக்கேன். அவங்க வந்து ஷரியால வேணும்னு கேட்டு எப்படி போராட்டம் பண்ணுறாங்க, எப்படி ரோட்லலாம் நின்று ரோட்லலாம் உட்காந்து சாமி கும்பிட்றாங்க. அந்த மாதிரிலாம் இந்தியர்கள் யாருமே பண்ண மாட்டாங்க. நீ உங்களுக்கு வந்து உண்மையான காரணத்தை சொல்ல தைரியம் இல்லை. உங்களுக்கு இந்திய அரசியல் உங்களுக்கு முக்கியன்றனால அப்படி பேசுகிறீங்க. இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுக்கற நிறுத்துங்க. சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது, ரொம்ப பக்குவம் இல்லாத பேச்சு பேசுகிறீங்க. இந்தியர்களால் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏதோ வெளிநாட்டிலேருந்து ரெஃப்யூஜியாக வர்றவன் படிக்காமல் எந்த வேலை வெட்டியும் போகாமல் அப்படி சுற்றிக்கிட்டே திரியிறான்ல, ஆனாலும் தான் பிரச்சனை வரும். எல்லா ரெஃப்யூஜியும் அப்படி கிடையாது. வந்தால் சரி நமக்கு வாழ்க்கை கொடுத்துருக்கு இந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ நல்ல விதமாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. எதுக்கும் உதவாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கிற ரெஃப்யூஜி, இது போல் மதவாதிகள், இந்த புஷ்ரா சேக் மாதிரி ஆளுங்க தான் பிரச்சனை. எந்த நாட்டுக்கும் போயிட்டு எங்களுக்கு எங்கள் மத லா வேணும், எங்கள் சட்டம் வேணும்னு கேட்கக்கூடாது. நல்ல புத்தி இருக்கிறவங்க அப்படி கேட்க மாட்டாங்க, புரியுதா? ஏன்னா அந்த நாடு நல்லா இருக்கிறனால தான் நீங்கள் அங்கே போயிருக்கீங்க. அது பாலஸ்தீனா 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 பேசக்கூடாது. நீங்கள் போயிருக்கிற நாட்டுக்கு உண்மையாக இருக்கீங்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம். புஷ்ரா சேக்கோட பூர்வீகம் வந்து பாகிஸ்தான். அவங்க வந்துட்டு ஆ உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் you can leave அப்படின்னா எப்படி அவங்களுக்கு அந்த மாதிரி பேசுனதுலேருந்து தான் ஆத்திரமே வர ஆரம்பிச்சது. இப்போ ஸ்கூல் யூனிஃபார்ம் இருக்குது, அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க அந்த பர்தா தான் போட்டுட்டு இருக்கு. அந்த குளிரில் போய் பர்தா போடலாமா? இதுக்கு மேலே நான் பேச விரும்பல, சரியா? இந்த மாதிரி சின்னத்தனமாக பேசாதீங்க. என்னோட கமெண்ட்டை டெலீட் பண்ணதை நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. நீங்கள் வந்து அந்த இத்தனோடு கமெண்ட் என்ன எழுதியிருந்தேன், ஓட்டிங் வந்து தப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லை நம்ம ஓட்டு போட்டு இந்த நாட்டு மேலே அப்படியே பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்களா? சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தான் போடுறாங்க, புரியுதா? நீங்கள் வந்து வட இந்தியர்கள் நினச்சிக்கிட்டு வெளிநாட்டில் இருக்கிற இந்தியர்களையும் ஒன்றா நினைக்காதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.